சந்திரன் பொ அவளை கண்டேன் சந்திரன் அவளை கண்டேன் சரணம் என்று புகுந்து கொண்டேன் சந்திரன் பொல்லியில் அவளை கண்டேன் சரணம் என்று புகுந்து கொண்டேன் இந்திரியங்களை வென்றுவிட்டேன் எனதென் ஆசையை கொன்றுவிட்டேன் இந்திரியங்களை வென்றுவிட்டேன் எனதென்னாசையை கொன்று சந்திரன்படியில் அவளை கண்டேன் சரணம் என்று புகுந்து கொண்டேன் நாமல் உழைக்க சொன்னால் பக்தி செய்து பிழைக்க சொன்னால் பயனல் உழைக்க சொன்னால் பக்தி செய்து பிழைக்க சொன்னால் துயரிலாதெனை செய்துவிட்டாள் செய்து செய்துவிட்டாள் துன்பம் என்பதை கொய்துவிட்டாள் சந்திரன் சந்திரன்பேன் சரணம் என்று மீன்கள் செய்யும் ஒளியை செய்தான் வீசி நிற்கும் வழியை செய்தால் வான்கள் வெளியை செய்தான் வாழி என்று நெஞ்சில் களியை செய்தால் மீன்கள் செய்யும் ஒளியை செய்தால் வீசி நிற்கும் வழியை செய்தால் வான்கள் வெளியை செய்தால் வாழி நெஞ்சில் களியை செய்தால் ചന്ദിരൻ ചന്ദ്രൻ അവളെ കണ്ടീ ശരണം പുതു കൊണ്ടേ